Hi friends, VTS Village Family சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் காரக்குழம்பு. சுண்டைக்காய் காரக்குழம்பு நான் இப்படி தான் செய்வேன். பாருங்கள், கண்டிப்பாக அந்த டேஸ்ட்டு உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் எங்கள் தோட்டத்தில் உள்ள சுண்டைக்காயை வந்து பறித்து எடுத்துக்கிறேன். நீங்களும் சுண்டைக்காய் தோட்டத்தில் இருந்தாலும் பறித்து எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மார்க்கெட்டில் போய் வாங்கிட்டு வந்துடுங்க. இது ரொம்ப ரொம்ப நல்லது. பாருங்கள், நான் பறித்து எடுத்துட்டேன். அடுத்ததாக வந்துட்டு கருவேப்பிலையும் எடுத்தாச்சு. அடுத்ததாக வந்துட்டு ஒரு மிடில் சைஸ் தக்காளி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. 10 பற்கள் பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம் முழுசாக எடுத்துக்கோங்க, கட் பண்ண வேண்டாம். அப்போ தான் வந்து காரக்குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம சுண்டைக்காயை வந்து பறித்து நல்லா அலசி எடுத்துக்கலாம். அலசி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து இதை நம்ம இந்த மாதிரி வந்துட்டு கல்லால் வந்து நம்ம தட்டி எடுத்துக்கலாம். அதனோடய விதைகளை வந்து நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். அதில் உள்ள சத்துக்கள் வந்து நமக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து கொஞ்சமாக புளி, எந்த சைஸ் இருந்தால் போதும். புளி வந்து நம்ம அதிகமாக சாப்பிட வேண்டாம், எந்த அளவு போதும். இதை வந்து நம்ம தண்ணியில் ஊற போட்டு ஒரு பக்கமாக எடுத்து வச்சிடலாம். வாணலை வந்து சூடு பண்ணிக்கோங்க அடுப்பில். வாணல் சூடாயிடுச்சு பாருங்கள், ஒரு தண்ணி இல்லை. இப்போ நம்ம வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். நாங்கள் வந்து ஆடின எண்ணெய் தான் சேர்த்துக்கிறோம். நீங்கள் கடையில் கிடைக்கும் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடான உடனே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் பொரிஞ்சிச்சு. கொஞ்சமாக வடவம் சேர்த்துக்கோங்க. பூண்டு பற்கள், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதங்கும். பாருங்கள், இப்போ வந்து வெங்காயம் ஓரளவு கண்ணாடி பதம் லெவலுக்கு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து வெட்டி வச்ச தக்காளியை ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு. பாருங்கள், ஓரளவு நல்லா வதங்கியிருக்கு. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். ஓகே, இப்போ வந்து வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து சுண்டைக்காயை ஆட் பண்ணிக்கலாம். விதைகளோடு ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் நமக்கு முழுமையான சத்துக்கள் கிடைக்கும். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இது ஒரு 5 மினிட்ஸ் மிடில் ஃப்ளேமில் இருக்கட்டும். அப்போ தான் சுண்டைக்காய் நல்லா எண்ணெயில் வந்து பொரிஞ்சி வரும். அப்போ தான் நமக்கு கசப்பு தன்மை இல்லாமல் இருக்கும். சுண்டைக்காய் வந்து நல்லா எண்ணெயிலே வதங்கும் போது அதனோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி அப்பப்போ கிண்டி விடுங்க. ஓகே, இந்த அளவுக்கு வதங்கின அளவுக்கு நம்ம கொஞ்சமாக மஞ்சள் தூள், நான் எங்கள் வீட்டு மிளகாய் தூள் 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்களும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக உப்பு. நம்ம வந்து தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்ச பிளேட்டில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அலசி விட்டுடுங்க. கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. தண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கொஞ்சமாக கொதிக்கட்டும். பாருங்கள், கொதிச்சிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா புளித்தண்ணி கரைசலை வந்து ஊற்றிடலாம். புளித்தண்ணி கரைசலில் வந்து ஊற்றிடலாம். புளித்தண்ணி கரைசலை ஊற்றிட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஃப்ளேமில் வைங்க. லோ ஃப்ளேமில் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இப்போ ஓரளவு வந்து கொதித்து எண்ணெய்லாம் கொஞ்சம் தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. அப்பப்போ நல்லா கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். பாருங்கள் உறவுகளே, குழம்பு நல்லா கொதிச்சு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்களேன். ஓகே, குழம்பு நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கொஞ்சமாக நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்க்கும் போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். காரக்குழம்புனாலே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். நாட்டு சர்க்கரை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. சுண்டைக்காய் காரக்குழம்பு வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. பிகினர்ஸ் கூட இதை ட்ரை பண்ணலாம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இதுக்கு வந்து சைடிஷாக நம்ம அப்பளம் பொரித்து எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து சுண்டைக்காய் காரக்குழம்பு அப்படின்னாலே, காரக்குழம்பு அப்படின்னாலே அப்பளம் தான் பொரித்து எடுத்துப்பேன். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சுட சுட சாதம். சுட சுட சாதம்.
சுண்டைக்காய் காரக்குழம்பு. அதுக்கு சைட் டிஷ்ஷாக வந்து அப்பளம். அவ்வளோதாங்க. சும்மா பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்ட்டு வேறு லெவலுங்க. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி கண்டிப்பாக சாப்பிடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். சத்துக்களும் நமக்கு முழுமையாக கிடைக்கும். பாருங்கள் உறவுகளே எந்த அளவுக்கு இருக்குன்னு. நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். VTS Village Family சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் உறவுகளே.